மாத்தி யோசி குழுமத்தில் பயணிக்கும் ஆகச்சிறந்த ஆளுமைகள் அனைவருக்கும் ஆஹ் அதனை அழகாக வழி வழி நடத்தி செல்லும் தோழமை ராணியம்மா அவர்களுக்கும், ஒவ்வொரு வாரமும் எந்த தலைப்பு கொடுத்தால் ம- மானிடர்களிடம் ஒரு சிந்தனையை தூண்டலாம், அவற்றை எவ்வாறு செயல்படுத்துவார்கள் என ஒவ்வொரு வாரமும் சிந்தித்து ஒரு நல்ல தலைப்புகளை கொடுத்து அதன் வழியே தன் கரு கருத்துக்களை பதிவிட செய்யும் தோழி தோழி அவர்களையும் மற்றும் ஆஹ் ஆகச்சிறந்த ஆளுமைகள் அனைவரையும் என் சிரம் பணிந்த வணக்கத்தினை கூறிக்கொண்டு, ஆஹ் எல்லாருமே பேசுறீங்க உடல் நலம் நல்லா இருக்கணும், உடல் நலம் உடல் நலம் நல்லா இருக்கணும் தான், ஆஹ் நான் இல்லைன்னு சொல்லல. அதாவது ஒரு ஐம்பது சதவீதம் உடல் நலம் சரியா இருந்தாலும் இன்னொரு ஐம்பது சதவீதம் வந்து நம்ம என்னன்னா ஒரு புத்தாண்டுன்னு பிறக்குதுன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கத்தை நம்ம விடணும். அதுதான் மனசு மனதுல உறுதி அதிகமா இருக்கணும். ஒரு கெட்ட பழக்கத்தை இந்த வருஷம் நம்ம தொடவே கூடாது. உம் இந்த வருஷம் மட்டும் ஒரு விஷயத்துல நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். அது எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலுமே அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து எடு கையில எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி வந்து நம்ம மனசுல இருக்கணும். இதுதான் நம்ம இந்த தலைப்பை நீங்க கொடுத்துருக்கீங்க, சொல்லி மறப்பதா அல்லது செய்து காட்டுவதா. எனக்கு சொல்லி மறப்பது மறப்பதற்கான சூழ்நிலைகள் வரும் தான், இல்லைன்னு சொல்லல. அதுதான் ஸ்ட்ரகிள்ஸ். எந்த இடத்துல எந்த யாருக்கு சோதனைகள் வரல, தூ கண்ணை முழிச்சு கண்ணை மூடுற வரைக்கும் ஆஹ் கஷ்டம்னு வந்துட்டா கடவுள் கஷ்டத்தை கொடுக்குறாரும்பாங்க இல்லைங்களா? அதே வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா அந்த நேரத்துல நம்ம கடவுளை நினைச்சு பார்ப்போமா? ஆஹ் நல்லதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விசேஷமா இருந்தாலும் சரி, அன்னைக்கு இங்கு கடவுளை நினைக்க கூட நமக்கு நேரம் இருக்காது. அந்த கஷ்டமான சூழ்நிலை வந்துருச்சுன்னா தான் கடவுள் இருக்காரா, கண்ணு தெரியுதா இல்லையா அப்படின்னு நம்ம புலம்பிக்கிட்டு இருப்போம். அப்ப ஆஹ் ஒரு புத்தாண்டு பிறக்குதுன்னா அன்னைக்கு நைட்டு வரைக்கும் நம்ம வந்து ஒரு நல்ல தூக்கமே மணி பன்னெண்டு வரைக்குமே பன்னெண்டு ஆகும் பன்னெண்டு ஆகும் பன்னெண்டு ஆகணும். இப்ப இப்போ எங்க வீட்டு பக்கத்துலயே ஒரு அக்கா இருக்காங்க. அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நைட்டு கரெக்டா பன்னெண்டு மணிக்கெல்லாம் வெடி வச்சு பர்த்டே வந்து நடு ரோட்ல கொண்டாடி, பர்த்டேங்கிற பாருங்க, நியூ இயரை வந்து நடு ரோட்ல தான் எப்பவுமே கொண்டாடுவாங்க, கேக் வெட்டி. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அது பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாரையுமே கூப்பிடுவாங்க, வாங்க எல்லாரும் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களுமே போய் என்ன பண்ணுவோம், எல்லாரும் சுத்தி நின்னுட்டு எல்லாம் கை தட்டி ரொம்ப ஆரவாரம்லாம் செஞ்சு பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு வீட்டுல வீட்டு வாசல்லையே தான். இது வந்து ரெண்டு மூணு வருஷமா அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வருஷம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிகழ்வுகள் நடைபெற்றுக்கிட்டே இருக்கும் போதே ஆஹ் ஒரு சிறு சலசலப்பு ஏற்பட்டு அது வந்து பிரச்சனையாகி சண்டையாயிடுச்சு. ஒரு ஒரு செகண்ட் தான் சந்தோஷமா இருந்தாங்க. ஏன் அப்படின்னா உடல்நிலை சரியில்லாத மருத்துவத்துக்கு மருத்துவ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து ஒருத்தர் ரெஸ்ட் எடுக்கிறாரு, அவருக்கு அந்த ஒரு இது வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, எதுக்காக இப்படி செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க இவங்க வந்து, சரி இனிமே இதை நாங்க செய்ய மாட்டோம், ஆஹ் இதோட நாங்க இதை விட்டுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அவங்க ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த நிகழ்வானது மற்றவர்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை தான் நான் சொல்றேன். ஒரு வார்த்தையை பேசும்போது மத்தவங்களுக்கு அது கஷ்டத்தை கொடுக்கும்னா அந்த வார்த்தையை நம்ம பேசாம இருக்கணும். அந்த ஒரு நிகழ்வை வந்து இனி வரும் காலங்கள்ல நம்ம செய்யாம இருக்கணும். அப்ப அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு தனி மனிதனுடைய முன்னேற்றம் வந்து ஒரு சமூகத்துக்கே வந்து அது பயன்படுது இல்லைங்களா? அப்ப அந்த மனுஷங்கிட்ட இருக்கக்கூடிய பழக்க வழக்கம், ஒரு ஒரு செய்தியை அவன் திருப்பி திருப்பி செஞ்சாதான் அது ஆழ் மனசுல பதிஞ்சு ஒரு வகை நடத்தை மாற்றம்னு ஹேபிட்னு சொல்றோம். ஒரு வருஷம் பிள்ளைங்களுக்காக விளையாட்டுத்தனமா கொண்டாட போய் அது வருஷம் வருஷம் என்ன ஆயிடுச்சுன்னா கொண்டாடித்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ள நம்ம தள்ளப்படுறோம். இது முன்னோ முன் முன்னோர்கள் இருந்த காலத்துல இந்த மாதிரி இல்லம்மா, இந்த பழக்கம் இல்லவே இல்லை. ஆதி மனித காலத்துல, அப்பா அம்மா இருக்கிற காலத்துல, தாத்தா பாட்டி இருந்த காலத்துல இல்லவே இல்லை. இந்த முழுக்க முழுக்க வந்து மேலை நாட்டினர்கள்ட்ட இருந்து காப்பி அடிச்சு அது வந்த பழக்கம் தான். அந்த அங்கிருந்து என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஒழுக்கம் வந்து அஹ் சீர்கெட்டு சீர் கெட்டு போறக்கூடிய ஒரு நிலைமைக்குதான் அது மாறி வருதே தவிர, அது அந்த நிகழ்வால ஒரு நல்லது நடக்குதா, அந்த நிகழ்வால ஒரு இது கிடைக்குதா அப்படிங்கிறது வந்து சதவீதம் கம்மிதான். சதவீதம்னு பாத்தீங்கன்னா கம்மிதான். அந்த ஒரு சீர்கெட்டு போறக்கூடிய ஒரு பிரச்சனை, அதாவது எப்படின்னா இப்போ கப்பிள்ஸ் போறாங்கன்னா அங்க வந்து ஒரு வேற ஒரு நிறைய இதுக்கு வந்து அது வழிவகுக்குது அப்படின்னு தான் நான் சொல்றேன். நம்மளுடைய மனசை பொறுத்த வரைக்கும் ஒரு இலக்கை நிர்ணயிக்கணும், அதுல இருந்து நம்ம த அந்த தப்பை வந்து திரும்பி செய்யக்கூடாது, அவ்வளவுதான். அது ஒவ்வொரு மனிதனும் சுயமா தன்னுடைய மனசுக்கு தான் தான் முடிவு எடுக்கணுமே தவிர அடுத்தவங்களை பார்த்தோ அடுத்தவங்களை செஞ்சோ அது முடிவு எடுக்கவே கூடாது. ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தணும் சமுதாயத்துல அப்படின்னு ஒரு இது கொண்டு வரணும்னா அந்த ஒரு பிஹேவியரும் சரியா இருக்கணும், ஹேபிட்டும் சரியா இருக்கணும். இது இருந்தாதான் சமுதாயத்துல போய் அவங்க வந்து ஒன்றிணைந்து செயல்பட முடியும். இதுவே ஒரு நல்லதும் சரி, ஒரு கே ஒரு பேரிடர் மாதிரி வரும்போது ஆஹ் உதவி செய்யணும், அடுத்தவங்களை காப்பாத்தணும் அப்படிங்கிறது இது எங்க இருந்து வரும் அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா வகுப்பறையில தான். வகுப்பறையில ஏற்படக்கூடிய மாற்றம் தான் அவன் வாழ்க்கை முழுக்கும் அவனுக்கு பாதுகாப்பு அளிக்குங்கிறது தான் என்னுடைய ஆழமான கருத்து. ஏன் அப்படின்னா அந்த வகுப்பறையிலேயே இடம் ஒருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கறதோ இல்ல ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யறதோ, அந்த பழி வாங்குற குணங்கள் இல்லாம, பழி வாங்கக்கூடிய குணங்கள் இல்லாம அந்த அஞ்சு நம்மளை தேடி ஆறு வயசுக்குள்ள வருதா, அந்த ஆறு வயசுல இருந்து அது பதினஞ்சு வயசு வரைக்கும் நம்மளை தாண்டி போகுதா, அதுக்குள்ளத்தான் நம்ம எந்த அளவுக்கு பசுமரத்துல ஆணி அடிக்கணுமோ அந்த மாதிரி அடிச்சு சில நல்ல ப- பழக்கங்களை அவன்கிட்ட சொல்லி கொடுத்துட்டாலே அது வந்து கண்டிப்பா அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த காலத்துல வந்து பணத்தை நோக்கி போறதுக்கு பல ஆயிரம் வழிகள் இருக்கு, பல ஆயிரம் வழிகள் இருக்கு. அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம். சீக்கிரம் சம்பாதிக்கணும், உடம்பு நோவாம சம்பாதிக்கணுங்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஆனா மனிதர்களை சம்பாதிக்கிறதுக்கு கண்டிப்பா நம்மளுடைய குணங்களும் நம்மளுடைய பழக்க வழக்கம் தான். இதை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும், இதை வந்து நம்ம மாத்திக்கணும். நிறைய தளங்கள்ல வந்து ஒரு தளத்துல நம்ம போய் அடி எடுத்து வைக்கிறோம், அங்க இருக்கிற நல்லது கெட்டதை அறிஞ்சுக்கிறோம், நம்மளை பத்தின ஒரு இது தெரிஞ்சுக்கிறோம். சரி, அடுத்து இப்படியே ஒவ்வொன்னா நம்ம அப்டேட் பண்ணிட்டு போகும்போதுதான் நம்ம கிட்ட இவ்வளவு திறமை இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்ப நம்ம கிட்ட எல்லா திறமையும் இருந்தும் நம்ம இவ்வளவு வருஷம் வச்சுக்கிட்டே இருந்திருக்கோம், ஆனா அது நமக்கு தெரியல. ஒரு இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கும்போதுதான் நம்ம வந்து இந்த அளவுக்கு திறமைசாலியா அப்படின்னு நம்மளும் நம்ம உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. நம்ம கிட்ட இருந்து அடுத்தவங்க சில பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், அடுத்தவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கிறோம். ஆக ஒரு சமுதாயத்துல ஒரு நல்ல உறவு ஏற்படுத்தணும்னா கண்டிப்பா வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிஹேவியரை, நம்ம தீய பழக்கத்தை விட்டுட்டு விட்டுணும், அதுதான் முக்கியம். விடணும்னு ஒரு குறிக்கோளோட அதை எடுக்கணும், அதை நம்ம விடணும். சும்மா ஒப்புக்கும் பேருக்கும் சொல்லிட்டு அஹ் பழைய குருடி கதவு தர அப்படின்னு திருப்பி நம்ம போய் அந்த தப்பை திரும்பி திரும்பி செய்யக்கூடாது. இதுல இந்த ஜேம்ஸ் கிளியர் அப்படிங்கிற ஒரு ஆங்கில அறிஞர்கள் எழுதிய புக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வந்து அந்த அணுகுமுறைகளை வந்து எப்படி நம்ம பழக்க வழக்கத்தை நம்ம கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு சிறந்த புத்தகமானது நான் வாசிச்சு பார்த்தேன். அந்த புத்தகத்துல வந்து அவ்வளவு அருமையா சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு விஷயங்களையும் படிப்படியா ஒரு ஒரு பருவத்துக்கும், பிள்ளை பருவத்துல இருந்து பதுமை பருவத்துல இருந்து ஒவ்வொரு பருவத்துக்கும் அவங்களுடைய பிஹேவியர் எப்படி சேஞ்ச் பண்ணலாம், வெற்றியை நோக்கி எப்படி போகலாம், பாவங்களிலிருந்து எப்படி மீளலாம் அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. அது எனக்கு ரொம்ப ஒரு சிறப்பா இருக்கு. அதே மாதிரி ஒரு எனக்கு ஒரு பதிமூணு பது பத்தொன்பது பதினாலு வயசு இருக்கக்குள்ள எங்க அப்பா வந்து டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரின்னு வச்சுங்களேன். அப்ப வந்து அவர் ஒரு புக்கு கொடுத்தாரு, வெற்றி நிச்சயம் அப்படின்ற ஒரு புக்கு ஒண்ணு கொடுத்தாரு. அது இன்னமும் அது ஏடேடா பிச்சுக்கிச்சு இருந்தாலுமே அதை வந்து நான் ஒட்டி ஒட்டி அதுல இருந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் நம்ம லைஃப்ல நம்ம வந்து ஆஹ் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்து அதுல வந்து எவ்வளவு வெற்றிகள் வருது அப்படிங்கறதான் நான் இப்போ கண்கூடா நான் பார்த்துட்டு இருக்கேன். அவங்க மட்டும் அந்த புக்கை கொடுத்து இது வந்து நீ வாசிச்சு பாருமா அப்படின்னு அன்னைக்கு சொல்லலைன்னா ஆஹ் கண்டிப்பா வந்து ஒரு இஸ்லாம் பெண்ல பிறந்த நானு ஆஹ் படிப்பு இல்லாம ஏதோ ஒரு அந்த மாதிரி தினந்தோறும் ஒரு கல்யாணம் பண்ணோமா, ஒரு பிள்ளைய பெற்றோமா, அப்படிதான் இருந்திருக்கும். ஆனா அந்த புக்கை கையில வாங்கும் போதுதான் எனக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்து அதிகமாக அதிகமாகி நம்மளும் சமுதாயத்துல ஒரு ரோல் மாடலா இருக்கணும், நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளை பார்த்து நிறைய பேரு அந்த விஷயங்களை அவங்களும் அப்டேட் பண்ணிக்கணும்னு இந்த மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சது எப்படின்னா எங்க அப்பா கொடுத்த புக் ஒன்றுதான். அது இன்னுமுமே என்கிட்ட வச்சிருக்கேன் நான். காரணம் என்ன அப்படின்னா ஆஹ் பிஹேவியர் தான். அந்த ஒரு ஹேபிட்டை நான் சேஞ்ச் பண்ணேன். அதனாலதான் அந்த ஒரு படிகளை நிறைய அது ஒரு படி எடுத்து வைக்கிறதுக்காட்டி எனக்கு எனக்கு வராத துன்பங்களும் சோதனைகளுமே இல்லை. இன்னைக்கு வரைக்குமே என் வாழ்க்கையில சோதனைகள் தான் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் இருக்கு. ஆனாலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். எதை லாக் பண்ணா எப்படி போகலாம், அடுத்தது எப்படி அடுத்தபடி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு இப்படி யோசிக்கக்கூடிய ஒரு திறமை வந்து எனக்கு அதிகமாகி அதிகமாகி ஒவ்வொரு விஷயத்திலையும் நான் வந்து நடைமுறை வாழ்க்கையில அதை பயன்படுத்தி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த வெற்றியை தொடும். அந்த வெற்றியை தொடும்போது உண்மையிலே சொல்றேன், அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு, அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு, சொல்லவே வார்த்தை கிடையாது. உம் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான். தமிழ் புலமை நமக்கும் இருக்குங்க, தமிழ் நம்மளும் படிச்சிருக்கோம், எல்லாரும் படிச்ச மாதிரி தான் நம்மளும் படிச்சோம். ஆனா ஒரு கவிதை தொகுப்போ இல்ல ஒரு புத்தகமோ எழுதக்கூடிய ஒரு திறமை வந்து எனக்குள்ள இருந்ததை வெளிக்கொணர்ந்தது வந்து ஒரு ஒரு அழகான ஒரு குடும்பம் தான். அவங்கள அந்த மாதிரி நம்ம எதுக்காக சொல்ல வரோம்னா, நம்ம கிட்ட இருந்த ஒரு இதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தோம், இந்த பழக்கத்தை நம்ம வந்து செயல்படுத்தி பார்த்தோம். அதுல இருந்து பாருங்க அடுத்தது போலாமா, இப்படி செய்யலாமா, இப்படி கொண்டு வரலாமா அப்படின்னு ஒவ்வொன்றையும் யோசிச்சு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிஹேவியர், கெட்ட பிஹேவியரை விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு பழக்கத்தை நாடி போகிறதுக்கான ஒரு மனசு உந்துதல் வந்து அதிகமா கொடுக்குது. ஆக ஆஹ் வருஷங்கிறது எல்லா வருஷமும் பிறந்துகிட்டு தான் இருக்குது, ஒவ்வொரு வருஷமும் பிறந்துகிட்டு தான் இருக்கு, வயசு போய்கிட்டு தான் இருக்கும். உடல் நலத்திலையும் கவனம் இருக்கணும். சித்திரம் இருந்தா தான், சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும். அது கூட நமக்கு ஒரு உந்துதல் இருக்கணும். அந்த உந்துதல் இருந்தாதான் அந்த ஒரு தடையை வந்து நம்ம உடைச்சாதான் அடுத்த ஒரு வெற்றிக்கு நமக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் தருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி அம்மா.